வணக்கம். பாரம்பரியமிக்க கோட்டைகளை தேர்வு செய்யும் முயற்சியில் யுனெஸ்கோ குழு ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த ஆய்வில் ஆங்கிலேயர்களால் ட்ராய் என அழைக்கப்படும் செஞ்சிக்கோட்டையும் தேர்வாகியுள்ளது. இதனால் செஞ்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செஞ்சிக்கோட்டையை 27/9/2024 அன்று யுனெஸ்கோ குழு ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து கோட்டையின் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக செஞ்சி வட்டார பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பாரம்பரிய மரபு நடை நிகழ்வு சார் ஆட்சியர் திவ்யான்ஷு நிகாம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயகுமார், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொக்தியார் அலி மஸ்தான், villupuram மாவட்ட துணை ஆட்சியர் பிரேமி, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் பார்கவி, திண்டிவனம் மாவட்ட கல்வி அலுவலர் சுமதி, மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அருட்செல்வி, மாவட்ட பள்ளி கல்வி ஆய்வாளர் விநாயகமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பாரம்பரிய நடை பள்ளி மாணவ மாணவிகளிடத்திலே நம்மளுடைய வரலாற்று சிறப்புமிக்க செஞ்சி கோட்டையினை பற்றியும் அந்த கோட்டையினுடைய திறன் சார்ந்து அந்த வரலாற்றை தெரிந்து கொள்கின்ற விதத்தில் இது போன்ற நிகழ்வினை தமிழக அரசின் சார்பாக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வில் செஞ்சி ஒன்றியத்தின் பெருந்தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் விஜயகுமார் அவர்களும், வட்டாட்சியர் அவர்களும், வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களையும், துணை ஆட்சியர் அவர்களையும், மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களையும், வருகை தந்துள்ள அனைத்து நிலையில் இருக்கின்ற அரசு சார்ந்த அலுவலர் பெருமக்களும் செஞ்சிக்கோட்டையினுடைய வரலாற்றினை அதிகமாக தெரிந்து வைத்து இந்த மண்ணுக்கு யார் வந்தாலும் இந்த கோட்டையினுடைய வரலாற்றை எடுத்துரைக்கின்ற ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஐயா முனுசாமி அவர்களையும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மரபு நடைப்பயணம் நிகழ்வில் செஞ்சி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சக்கராபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, செஞ்சி ராஜாதேசிங்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, சாணக்கியா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, வித்யா விகாஸ் மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளி மாணவர்கள் ஆசிரியரின் வழிகாட்டுதலில் செஞ்சிக்கோட்டையை சுற்றி பார்த்தனர். மேலும் மாணவ மாணவிகள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
நாங்கள் ஸ்ரீ வித்யா விகாஸ் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியிலிருந்து வந்திருக்கோம். செஞ்சிக்கோட்டைக்கு சுற்றுலா கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது குதிரை லாயம் ஃபஸ்ட்டு பார்த்தோம். இங்கே வந்து தான் குதிரை லாயம் இவ்வளோ மெயின்டைன் பண்ணுறாங்கன்றதே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நீர் சேகரிக்கிறதுக்கு நாங்கள் இங்கேருந்து தான் கற்றுக்கிட்டோம். இதுக்கப்புறம் நாங்களும் சேகரிப்போம். அதுக்கப்புறம் யானை குளம் பார்த்தோம். யானை குளத்துலேருந்து யானை எப்படி குளிக்கிறது, எப்படி வருதுலாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நாங்கள் நெல் களஞ்சியம் பற்றி பார்க்க போகிறோம். நெல் களஞ்சியம் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் நிறைய இருக்குது, நாங்கள் பார்ப்போம். Thank you.
பார்த்தோம். தர்பார்ல வந்து அங்கதான் அரசவை கூட்டம் நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாவதா வந்து அங்க இருக்க அங்க பாத்ரூம் கட்டி வச்சிருக்கிறது அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் ட்ரேட் மண்டபம், அது 14 அடுக்குகள் கொண்டது, அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் குதிரை படம், சிறைச்சாலை அதெல்லாம் பார்த்தோம். குதிரை படைகள் கட்டும் இடம், அதுக்கு தண்ணி எங்க இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் யானை படை அங்க நிறுத்துற இடம், அது யானை வந்து குளிக்கிறதுக்கு எங்க வரும் அப்படின்றது, யானை குளம் அதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து நடைப்பயிற்சி, அதுக்கப்புறம் நெல் தானியங்கள்லாம் எங்க கொட்டுவாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்போ நடைப்பயிற்சிலாம் எங்க நடக்கும் அப்படின்றத பார்த்தோம்.